நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கோவளம் பீச்சுக்கு வந்திருக்கோம். இதுதான் கோவளம் பீச்சு. ஏன்னா இது வந்து கோவளம் பீச். நம்ம ஆட்டோ அங்கே விட்ருக்கோம். கஸ்டமரை கூட்டம் வந்தோம், அப்படியே பீச்சை பார்த்துட்டு இருக்கோம். ஆ கோவளம் பீச்சு லவ்லால தனியாக வந்திருக்கேன். லவ் செட் ஆக மாட்டேது, பார்த்துக்கலாம். ஜான் பையனாக இருந்தாலும் ஆண் பையன் இல்லை போகல. நாங்கெல்லாம் ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயில். நம்ம சந்தானம் அண்ணா பேசின டைலாக்கு அது இருக்கட்டும். இதுதான் கடல் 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 கடல். ம் ஓகேவா? இந்த இருக்க கோவளம், கோவளம் இது கோவளம் பீச். கோவளம் பீச் தான் இருக்கும். கேமரா பேசினாங்க, கிளம்பிட்டாங்க. லவர் லவரோட வரான், நம்ம மட்டும் தனியாக இருக்கோம், வந்துருக்கோம். அதான் கஸ்டமர் விட்டு வந்துருக்கோம், லவர் இல்லாமல் வந்துருக்கோம். ஏதோ மொக்க பீஸாக இருந்தாலும் பரவாயில்லையா, மொக்க பீஸ் கூட கிடைக்க மாட்டேங்குது. சரி பார்ப்போம். கடலு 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 அங்கெல்லாம் கிடைக்கும், சங்குங்கெல்லாம் கிடக்கும் கீழே. இதுதான் கோவளம் பீச். கொஞ்ச நாள் தான் நமக்கு இது நிலைமை. அடுத்தது மாற போடுறேன் பிரபு, வேற லெவலில் மாற போடுறேன். பிரபுவோட முழு பலத்தை காமிக்க போகிறேன். பிரபுவோட அறிவு திறனை வெளியே வெளியப்படுத்த போகிறேன். உடம்புல இருக்க பலத்தை விட என்கிட்ட இருக்கிறது மூளையில் இருக்க பலம் அதிகம்ல. என் பலத்தை காமிக்கிற நேரம் வந்துச்சுல, காமிக்கிறான்ல. சென்னையை கத்தற விட்றோம், அலற விட்றோம் பாருல. சும்மா சினி ஃபீல்டில் நுழையிறோம்ல, தேடி நம்மளும் தேடின்னு கூப்பிட்டு போகிறோம்ல, அந்த மாதிரி பண்ணுறல. இந்த கோவளம் பீச் எப்படி இருக்குது?
பிரபுவை காமெடியாக தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் வில்லனாக பார்த்தாங்கன்னா தான் தெரியும். ஹீரோவாக பார்க்கல யாரும். பார்க்குற நேரம் வந்துச்சு, கிட்டத்தட்ட வந்துருச்சு. இது வரைக்கும் பொ பொதுவாக யோசிச்சேன். இப்போ சுயநலமாக யோசிக்க வந்துட்டேன்டா. சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஆட்டோ எங்கே இருக்குது? நம்ம ஆட்டோ தெரியுதுங்களா? மஞ்சள் கலரு அங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த காருக்கு நடுவில் இருக்குது நம்ம ஆட்டோ. ஜூம் பண்ணிடுவோம்னா ஜூம் பண்ண வேலைக்கு ஆகிட்டுக்கு. அந்த காருக்கு நடுவில் நிற்கிதான் நம்ம ஆட்டோ, மஞ்சள் கலரு. ஓகே பாய் பேர் பிரபு.